அந்த கிராமத்துல மருமக மீனா டீச்சர் வேலை பார்த்துக்கிட்டு வந்தா. அன்னைக்கு சனிக்கிழமை சாயந்தரம் ஸ்கூல் முடிஞ்சதுக்கு அப்புறம் மீனா மற்ற டீச்சர் கூட பேசிக்கிட்டு இருந்தா. மீனா, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இந்த நாளை வீணாக்காம நாள் முழுக்கும் நான் ரெஸ்ட் எடுக்க போறேன். நாளைக்கு எந்த வேலையும் செய்ய மாட்டேன். ஆமா டீச்சர், வாரம் முழுக்கும் வேலை செய்து செய்து ரொம்ப களைப்பா போச்சு. நாளைக்கு ஒரு நாளைக்காவது எந்த வேலையும் செய்யாம நானும் ரெஸ்ட் எடுக்கலான்னு இருக்கேன். ஆமா மீனா, நீ என்ன பண்ண போற? ஆமா டீச்சர், நானும் அதை தான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். அம்மாவை பார்த்தோம் ரொம்ப நாள் ஆகுது. நாளைக்கு அம்மா வீட்டுக்கு போகலான்னு இருக்கேன் அப்படின்னு மூணு பேரும் பேசிக்கொண்டே இருந்தாங்க. பேசி முடிச்சதுக்கு அப்புறம் மீனா வீட்டுக்கு வந்தா. அப்போ மாமியார் ராஜம், வாமா மீனா, காலையில இருந்து எல்லா வேலையும் செய்து செய்து காலெல்லாம் தேஞ்சே போச்சு அப்படின்னு சலிப்போட சொன்னாங்க மாமியார் ராஜம். என்னாச்சத்த, ஏன் இவ்வளவு சலிப்பா பேசுறீங்க? அது ஏமா கேக்குற, அடிக்கிற வெயில்ல நடந்தே போய் மாவையும் மிளகாயும் அரைச்சிட்டு வந்தேன். வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள இவ்வளவு நேரம் ஆகி போச்சு. ஏன் அத்தை வெளி வேலையெல்லாம் நீங்களே பாக்குறீங்க? மாமா கிட்ட சொன்னா அவர் மாவு மில்லுக்கு போயிட்டு வர மாட்டாரா என்ன? அதை ஏன் கேக்குற மீனா, அவரு காலையிலிருந்து பேப்பர் படிக்க ஆரம்பிச்சாரு. பேப்பரை படிச்சு முடிக்கிறதுக்கே மதியானம் ஆகி போச்சு. இதுல நாலு தடவை காப்பி வேற கேட்டாரு. மாவரைக்கிறதுக்கு போங்கன்னு சொன்னா உச்சி வெயில்ல நடந்து போனா தலை சுத்துன்னு சொல்றாரு. நானே இந்த வெயில்ல நடந்து போக வேண்டியதா போச்சு அப்படின்னு மாமியார் ரொம்ப சலிப்போட பேசினாங்க. அப்போ மீனா, அத்தை நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எனக்கு எங்கள் அம்மாவை பார்க்கணும் போல இருக்கு. அதுவும் இல்லாமல் ஒரு நாளாவது ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணுது. நாளைக்கு நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரட்டா அப்படின்னு அவங்க அத்தை கிட்ட கேட்டா. சரி மீனா, நானும் என் தங்கச்சி வீட்டுக்கு போகலான்னு இருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் லீவே கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரமும் சமைச்சுக்கிட்டே கிடக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொன்ன உடனே மீனாவும் சரித்த நான் கைகாலெல்லாம் கழுவிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரூம்குள்ள போனா. அப்போ ராஜு,
வா மீனா, வந்துட்டியா? பார்க்க ரொம்ப களைப்பா இருக்க போல. சரி சரி, நீ படுத்து நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோ.
என்னங்க இது ஆச்சரியமா இருக்கு. நான் ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வந்த உடனே இதை செய் அதை செய்யின்னு ஏதாவது வேலை கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க. இன்னைக்கு என்னடான்னு பார்த்தா ரெஸ்ட் எடுன்னு சொல்றீங்களே.
ஆமா மீனா, இன்னைக்கு நீ நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோ. நாளைக்கு ஊர்ல இருந்து என் தம்பி வரான், அவனுக்கு நல்லா விருந்து சமைக்கணும்.
என்னங்க சொல்றீங்க, விருந்தா? அதுதானே பார்த்தேன், என்னடா அக்கறையா ரெஸ்ட் எடுக்க சொல்றீங்களேன்னு நினைச்சேன்.
ஏங்க, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஒரு நாளாவது ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைச்சேன். இப்ப போய் இப்படி சொன்னீங்கன்னா நான் என்னதான் பண்ண முடியும்?
என்ன மீனா சொல்ல முடியும்? என் தம்பியே பார்க்கணும்னு வரேன்னு சொல்றான், நான் வர வேண்டானா சொல்ல முடியும்
அப்படின்னு சொன்ன உடனே மீனா அதை கேட்டுட்டு வெளியே வந்தா. அத்தை, கேட்டிங்களா உங்க பையன் பேசுறத? எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் மீனா இருக்கேன். வேலை செஞ்சு செஞ்சு வாழ்க்கையே சலிப்பா போச்சு. பொண்ணா பிறந்தனாலேயே நம்ம கிச்சன்லயே கிடக்க வேண்டியதா போச்சு. எப்பதான் சமையல்ல இருந்து லீவு கிடைக்குமோன்னு தெரியல அப்படின்னு மாமியார் புலம்பி தள்ளுனாங்க. மறுநாளும் ஆனது. விருந்துக்காக மாமியார் மருமக ரெண்டு பேரும் காலையிலிருந்து சமையல் வேலையெல்லாம் செய்து முடிச்சு வந்த ராஜுவுடைய தம்பிக்காக பரிமாறிக்கொண்டு இருந்தாங்க.
சித்தி, இத்தனை வகையான பதார்த்தத்தை நான் சாப்பிட்டதே இல்லை. ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்க கையால ருசியா சாப்பிட்றேன்.
அப்போ மாமனார்,
இருக்காதா பின்னே, காலையில நாலு மணிலிருந்து உங்க அம்மாவும் அண்ணியும் எழுந்திருச்சு உனக்காக சமைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாத்தையும் உனக்காக ஸ்பெஷலா பார்த்து பார்த்து செய்திருக்காங்க
அப்படின்னு பெருமையா பேசினாரு மாமனார். ராமுவும் எல்லாத்தையும் ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டான். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம்,
அம்மா, அண்ணி, சமையல் ரொம்ப அருமையா இருந்துச்சு. நான் அப்படியே கிளம்புறேன். பக்கத்துல என்னுடைய ஃப்ரெண்டு வீடு இருக்கு. அவனை பார்த்துட்டு இன்னும் ரெண்டு நாள்ல என் மாமியார் வீட்டிலேருந்து நானும் ஊருக்கு கிளம்பிடுவேன்ப்பா. சரிப்பா, ரொம்ப நல்லது. கண்டிப்பா நீ மீண்டும் வரணும்
அப்படின்னு சொல்லிட்டு
ராமு அங்கிருந்து கிளம்பி போனான்.
ராமு போய் சிறிது நேரம் கழிச்சு, ஏமா மீனா, நீ உங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொன்ன, கிளம்பி போ. நானும் என் தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு வாரேன். நான் வரதுக்கு ரெண்டு நாளாவது ஆகும். இங்க இருந்தா வேலை செஞ்சுக்கிட்டே தான் கிடக்கணும், ரெஸ்டெல்லாம் எடுக்க முடியாதுமா அப்படின்னு சலிப்போட பேசிக்கிட்டு மாமியார் ராஜும் அங்கிருந்து கிளம்பி போனாங்க. அதுக்கப்புறம் மீனா ரூம்க்கு வந்தா. ஏங்க, காலையில இருந்து எல்லா வேலையும் செய்து ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன். இன்னைக்கு ஃபுல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு நினச்சேன். நீங்க என்னடானா விருந்து சமைக்கணும்னு வேற சொல்லிட்டீங்க. சரி சரி, எல்லாம் தான் முடிஞ்சு போச்சே. இப்பவாவது நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னா மீனா.
ஏன் மீனா இப்படி சலிப்போட பேசுற? ஊரு உலகத்துல எல்லாம் பொண்ணுங்க தானே வேலை செய்யறாங்க. நீ மட்டும்தான் வேலை செய்யற மாதிரி ஒரு சின்ன விருந்துக்கே இப்படி சலிப்போட பேசுறியே
அப்படின்னு ராஜீவ் சொல்லவும், என்னது சின்ன விருந்தா? கறி மீன் மட்டும் இல்லாம கூட்டு பொரியல்னு செய்ய சொன்னீங்க. அது மட்டும் இல்ல, மீன் குழம்புக்கு மசாலாவை அம்மியிலேயே அரைக்க சொன்னாரு மாமா. என்னோட இடுப்பே கழண்டு போச்சு அப்படின்னு மீனா கோவமா பேசினா.
சரி விடு மீனா, உனக்கு என்ன, அம்மா வீட்டுக்கு தானே போகணும், கிளம்பி போயிட்டு வா. ஆனா நைட்டுக்குள்ள வந்துரு. எங்கனால நாளைக்கு ஹோட்டல்லலாம் வாங்கி சாப்பிட முடியாது. அதுவும் இல்லாம ஹோட்டல் சாப்பாடு அப்பாக்கெல்லாம் ஒத்து வராது
அப்படின்னு சொன்ன உடனேயே சொன்னதே போதும் சாமின்னு அவசர அவசரமா ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தா. அப்போ மாமனார்
ஏமா மீனா
அப்படின்னு கூப்பிட்டாரு. சொல்லுங்க மாமா. மீனா, எனக்கு பஜ்ஜி சாப்பிடணும் போல இருக்குமா, பஜ்ஜியும் டீயும் கொஞ்சம் போட்டு தரையா அப்படின்னு மாமனார் கேட்டாரு. என்னங்க இது, கிளம்ப போற நேரத்துல மாமா மீண்டும் வேலை சொல்லிக்கிட்டே இருக்காரு.
என்ன மீனா பண்ண முடியும், அப்பா வயசானவங்க தானே, நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியும். பஜ்ஜியும் டீயும் செய்யறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிட போகுது
அப்படின்னு சொல்லவும் மீனாவும் வேற வழியே இல்லாம பஜ்ஜியும் டீயும் செய்து மாமனாருக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் ஊருக்கு கிளம்பி போனா. மீனா பஸ் ஸ்டாப்ல பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணி கொண்டே இருந்தா. அப்போ மீனாக்கு ஒரு ஃபோன் வந்தது.
மீனா, எங்க இருக்க? உடனே வீட்டுக்கு வா
அப்படின்னு படபடப்பா பேசினா ராஜு. என்ன ஆச்சு, ஏன் பதட்டமா பேசுறீங்க?
மீனா, நீ உடனே வீட்டுக்கு வா மீனா, இங்க வந்து பாரு அப்பாவோடைய நிலைமைய
அப்படின்னு சொல்லவும் மீனாவுக்கு ஒன்னும் புரியாம அவசர அவசரமா வீட்டுக்கும் வந்தா. அப்போ கிச்சன் எல்லாம் ரொம்ப அலங்கோலமா இருந்தது. என்ன மாமா ஆச்சு? அப்போ உங்க மாமனார்
வழுக்கி கீழே விழுந்து கிடந்தாரு.
மாமா என்ன ஆச்சு? என்னங்க இது, நான் எல்லாத்தையும் சுத்தம் செய்து வச்சுட்டு தானே போனேன்.
ஆமாமா, இன்னொரு காப்பி போடலாம்னு கிச்சனுக்கு வந்தேன். அடுப்புல பாலை வச்சது மறந்துட்டு பேப்பர் படிச்சுக்கிட்டே உட்காந்துட்டமா. அப்புறம் வந்து பார்க்கும் பொழுது பாலெல்லாம் கொட்டி கிடந்தது. பாலையெல்லாம் சுத்தம் செய்ய போனேன். பக்கத்துல இருந்த எண்ணெய் கேனை தூக்கும் போது அது கை தவறி கீழே விழுந்துருச்சுமா. எண்ணெய் தொடக்கலான்னு மேலே கொஞ்சம் மாவை தூவுனேன், அது இப்படி ஆகி போச்சுமா
அப்படின்னு மாமனார் சொல்றத கேட்ட உடனேயே மீனாவுக்கு தலையே சுத்தி போச்சு. மீனா எல்லா வேலையும் செய்து முடிச்சுட்டு மீண்டும் ரூமுக்கு போனா. என்னங்க நீங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போன என்ன பாதி வழியிலேயே வர வச்சு இப்படி மீண்டும் எல்லா வேலையும் பண்ண வச்சுட்டீங்களே அப்படின்னு புலம்புனா மீனா.
என்ன மீனா செய்யறது, அப்பா இப்படி செய்வாருன்னு எனக்கு என்ன தெரியுமா? பாவம், அவருக்கே கால் சுளுக்கி போச்சு.
ஆமா, உங்களுக்கு மாமாவை பார்த்தா மட்டும்தான் பாவமா தெரியுது. காலையில இருந்து வேலை செய்த என்ன பார்த்தா உங்களுக்கு பாவமா தெரியலையா என்ன அப்படின்னு மீனா கோவமா கேட்கும் பொழுது,
விடு மீனா, அம்மா வீட்டுக்கு தானே, அடுத்த வாரம் கண்டிப்பா நானே கூட்டிட்டு போறேன்
அப்படின்னு ராஜு சமாதானப்படுத்தினான். எல்லா வேலையும் செய்தனால மீனாவுக்கு உடம்பு முடியாம போச்சு. நைட்டு முழுக்கும் காய்ச்சல்லையும் படுத்துக்கிட்டு இருந்தா.
மறுநாள் காலையில,
அப்பா, மீனாவுக்கு ரொம்ப காய்ச்சல் அடிக்குதுப்பா. அவளால் இன்னைக்கு எந்த வேலையும் செய்ய முடியாது. இப்போ என்ன செய்யறதுனே தெரியலப்பா. அப்படியா ராஜு, எனக்கு இப்போவே பசிக்குதுப்பா. சரி சரி, நான் போய் டீயும் பிரெட்டையும் எடுத்துட்டு வரேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு மதியம் தயிர் சாப்பாடு மட்டும் பண்ணிக்கலாம். நீ இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டிருப்பா, என்னால் எல்லா வேலையும் பண்ண முடியாது. ம் சரிப்பா. அம்மா எப்பப்பா வரேன்னு சொன்னாங்க? அவ என்னைக்கு சொல்கிறபடி செய்கிறா. அவ வர்றதுக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகும்பா.
ரெண்டு நாள் முழுக்கும் ராஜுவும் அவங்க அப்பாவும் வீட்டு வேலையெல்லாம் செய்து முடிச்சு வாய்க்கு ருசியா சாப்பாடு கூட இல்லாம ரொம்ப சோர்வா சோஃபால உட்கார்ந்து கொண்டு இருந்தாங்க. அப்போ ராஜு,
அப்பா, இவ்வளவு நாள் நம்ம மீனாவையும் அம்மாவையும் வேலை வாங்கினது மட்டும் இல்லாமல் நம்ம அதிகாரமும் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போதான் புரியுது அது எவ்வளவு பெரிய தப்புன்னு. ஆமாப்பா ராஜு, ஒரு வேளை சமைக்கிறதுக்கே எவ்வளவு வேலை பண்ண வேண்டியதாக இருக்கு. அவங்க பாவம் நாள் முழுக்கும் நமக்கு வேலை செஞ்சே கழிச்சாங்க. நம்ம கேட்கும் போதெல்லாம் எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க.
அப்போ ராஜம் உள்ள வந்தாங்க. ராஜத்தை பார்த்த உடனேயே மகனுக்கும் அப்பாவுக்கும் சந்தோஷம் தாங்க முடியல.
வாங்கம்மா, வந்துட்டீங்களா? நீங்க எப்ப வருவீங்கன்னு நாங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம்.
ஆமா, பொழுதுக்கும் வேலை செய்ய ஆள் இல்லைன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க, வேற எதுக்கு?
அப்படியெல்லாம் இல்லை ராஜோ, மீனாவுக்கு ரெண்டு நாளா காய்ச்சல். இருக்கிற வீட்டு வேலையெல்லாம் நான் தான் பார்த்துக்கிட்டேன். ராஜு மீனாவை கவனிச்சுக்கிட்டான். ஆமாமா, நீங்க இல்லாத அருமைய இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்பா சமையலை சாப்பிட்டு நாக்கே செத்து போச்சுமா.
மாமியார் ராஜம் அவசர அவசரமா போய் மீனாவை பார்த்தாங்க. மீனாக்கு பக்கத்துல இருந்து எல்லா பணிவிடையும் செய்தாங்க. மீனாவும் சீக்கிரமா குணமும் ஆயிட்டா. அதுக்கப்புறம் ஒரு நாள்,
ராஜோ, இனி உனக்கும் மீனாவுக்கும் வாரத்துல ஒரு நாள் இல்லல்ல ரெண்டு நாள் சமையல்ல இருந்து லீவு. அது மட்டும் இல்லை, இனி வெளி வேலையெல்லாம் நானே பார்த்துக்கிறேன். ஆமாமா, இனி வெளி வேலையெல்லாம் அப்பாவே செய்திடுவாரு. அது மட்டும் இல்லைம்மா, நான் ஆஃபீஸ்லேருந்து வரும்பொழுது காய்கறியும் மளிகை சாமானமும் நானே வாங்கிட்டு வந்துடுறேன். எனக்கு டைம் கிடைச்ச போதெல்லாம் உங்களுக்கு உதவி செய்வேம்மா
அப்படின்னு ஆர்வத்தோட சொன்னா ராஜு. அதை கேட்ட மாமியார் ராஜத்துக்கும் மீனாவுக்கும் சந்தோஷம் தாங்கல. குடும்பத்துல பெண்கள் மட்டும் வேலை செய்யணும்னு இல்ல, ஆண்களும் வேலையை பகிர்ந்து செய்யணும். அப்படி செய்யும்போது குடும்பத்துல மகிழ்ச்சியும் கிடைக்கும். ரீனா சின்ன வயசுல இருந்தே கஷ்டப்பட்டு வளர்ந்தவ. அதனாலேயே அவளுக்கு ஆசையும் அதிகம். எந்த ஒரு விஷயத்திலுமே திருப்தியே ஆக மாட்டா. ஒரு நாள், ஏங்க, இன்னைக்கு சாயந்தரம் என் ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டி இருக்கு, அதுக்கு நம்ம ரெண்டு பேரும் போறோம்.
எதுக்கு ரீனா இந்த ஆடம்பர பார்ட்டிக்கெல்லாம் போயிட்டு? அதுவும் இல்லாம எனக்கு நிறைய வேலை இருக்கு.
ஏங்க, பணம் இருந்தும் ஒன்றும் இல்லாதவங்க மாதிரி வாழ்ந்துகிட்டே இருக்கோம். இந்த மாதிரி நாலு இடத்துக்கு போனாதான் அவங்க வாழ்க்கைய எப்படி அனுபவிச்சு வாழ்றாங்கன்னு உங்களுக்கு புரியும் அப்படின்னு ரீனா அட்வைஸ் பண்ணுனா. என்னம்மா பேசுற, இப்படி ஆடம்பரமா வாழ்றதுதான் வாழ்க்கையா? இருக்கிறத வச்சு நிம்மதியா வாழ்றவங்களும் இருக்காங்கம்மா, அத நீ புரிஞ்சுக்கோணும் அப்படின்னு மாமியார் சொல்லவே, அத்தை இதெல்லாம் சொன்னா உங்களுக்கு புரியாது, நீங்க அந்த காலத்து மனுஷி, இப்படித்தான் வாழணும்னு ஒரு வட்டத்துக்குள்ள வாழ்றவங்க அப்படின்னு வாக்குவாதம் செய்தா ரீனா. ஒவ்வொரு விஷயத்திலையும் இப்படியே வாக்குவாதம் பண்ணி அவளுடைய காரியத்தையும் சாதிச்சுட்டு இருந்தா. ஒரு நாள் பக்கத்து வீட்டு கண்மணி வீட்டுக்கு வந்திருந்தா. வா கண்மணி, உள்ள வா. ஆமா, என்ன உங்க வீட்டுல ஒரே பூ அலங்காரமா இருக்கு, என்ன விசேஷம் அப்படின்னு புரியாம கேட்டாங்க சீதாமா.
ஆமா மாமி, எங்க வீட்டுக்காரரு கஷ்டப்பட்டு ஒரு இடத்த வாங்கி அதுல வீட்டையும் கட்டி முடிச்சிட்டாரு. நாளைக்கு எங்க வீட்டோட கிரக பிரவேசம், அத சொல்லிட்டு போகத்தான் வந்தேன்
அப்படின்னு கண்மணி சந்தோஷமா சொன்னா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு கண்மணி, நீ ஆபீஸ் வேலையும் பார்த்துக்கிட்டு பூ வியாபாரமும் பண்ணிக்கிட்டு போ வீட்டையும் கட்டி முடிச்சிட்ட, உன்னை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு பாராட்டினாங்க லக்ஷ்மி அம்மா.
ரீனா, நீயும் கண்டிப்பா வரணும்.
இதோ பாரு கண்மணி, உனக்கு பணம் வேணும்னா கேளு, அஞ்சோ பத்தோ தரேன், அதை விட்டுட்டு இதுக்கெல்லாம் என்ன வந்து கூப்பிடாத அப்படின்னு திமிரா பேசுனா ரீனா.
ரீனா, ஓம் பணம் யாருக்கு வேணும்? நாங்க உழைச்சு சம்பாரிச்சு முதல் முதல்ல ஒரு வீடு கட்டியிருக்கோம். அது நாளைக்கு கிரகப்பிரவேசம் வச்சிருக்கோம். அதுக்கு கூப்பிடுறதுக்காகத்தான் வந்தேன். உன் பணத்தை கேட்க வரல
அப்படின்னு பதிலடி கொடுத்தா கண்மணி.
என்ன ரீனா இது, ஏன் கண்மணி மனச நோக்குற மாதிரி பேசுற?
ஏங்க, அவ குடிசை வீட்டுல இருந்துட்டு இப்போ வீடு கட்டிட்டோன்னு ரொம்ப பெருமை அடிக்க வந்திருக்கா. இதெல்லாம் எதுக்காக நினைச்சீங்க? எல்லாம் பணத்துக்காகத்தான். அதத்தான் நான் தரேன்னு சொன்னேன், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு அவ பண்ணுனத நியாயப்படுத்தி பேசுனா. ஏமா ரீனா, நீ கண்மணிக்கு உதவணும்னு நினைச்சீனா அவ வீட்டு விசேஷத்துக்கு போய் அன்பளிப்பா கொடுத்துருக்கணும், அதை விட்டுட்டு இப்படியெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு மாமியார் சொல்லவும், அத்தை போதும், பக்கத்து வீட்டு பூக்காரி புராணமெல்லாம் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசாதீங்க. நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணி பேசலாமா, உனக்கு நியாயத்தை புரிய வச்ச. ஏங்க, இதெல்லாம் எனக்கு தேவையா? இப்ப சொல்றேன், நீங்க நமக்காக ஒரு வீடை வாங்குறீங்க, அதுவும் பங்களா வீடா இருக்கணும், அதுவும் உடனடியா நடந்தே ஆகணும் அப்படின்னு ஆர்டர் போட்டா ரீனா. அதை கேட்ட மதனுக்கு ஒரே அதிர்ச்சி.
என்ன ரீனா சொல்ற? உடனே வீடுனா எப்படி முடியும்?
ஏங்க, நீங்க பேங்க் மேனேஜர் தானே, எல்லோருக்கும் லோன் தரீங்க, இந்த மாதிரி ஒரு லோன் போட்டு ஒரு பெரிய வீடு வாங்குங்க. ஏமா ரீனா, இப்போ ஆடம்பரமான வீடு அவசியமாமா? இந்த வீடும் நல்லா தானமா இருக்கு. அத்தை, ஒரு பூக்காரி வீடு வாங்கியிருக்கா, ஏன் ஒரு பேங்க் மேனேஜர் வீடு வாங்கக்கூடாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனான். மாமியார் சீதா எதுவுமே பேசாம அமைதியா இருந்தாங்க. நாட்களும் ஓடிக்கொண்டே இருந்தது. வீடு வாங்குறதுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம குழம்பிக் கொண்டு இருந்தான் மதன். அப்போ ரீனாவுடைய பிறந்த நாளும் வந்தது.
ரீனா, உன் பிறந்த நாளைக்கு என்னுடைய பரிசு
அப்படின்னு சந்தோஷமா ஒரு கிஃப்ட் கொடுத்தான். என்னங்க இது, இத்தனோண்டு மோதிரம் வாங்கி கொடுக்குறீங்க? இந்த மாதிரி என்கிட்ட ஏகப்பட்டது இருக்கு அப்படின்னு முகத்தை சுழிச்சா ரீனா. ஏமா, அவன் புருஷன் ஆசையா வாங்கி தரான், அத சந்தோஷமா வாங்கறத விட்டுட்டு இப்படி பேசுறியேமா? ஆமா, நான் ஏதாவது சொன்னா மட்டும் வரைஞ்சு கட்டிட்டு வந்துடுங்க. என் ஃப்ரெண்டோட பர்த்டேக்கு அவளுடைய வீட்டுக்காரர் வைர நெக்லஸ் வாங்கி கொடுத்தாராம், அத சொல்லி பெருமை அடிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு அழுது கொண்டே சொன்னா ரீனா.
ரீனா, பிறந்த நாள் அதுவுமா ஏன் கண்ணை கசக்கிட்டு இருக்க? வைர நெக்லஸ் தானே, நான் வாங்கி தரேன்
அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணுனா மதன். ஒரு நாள் மதன்
ஆபீஸ்ல இருந்து வரும் பொழுது அவனுடைய ஃப்ரெண்டு தினேஷ பார்த்தான். ஹாய் மதன், எப்பர்ரா இருக்க? உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு? ஆமா, நீ பேங்க்ல தானே வேலை செய்யற? ஆமா தினேஷ், நான் பேங்க் மேனேஜராக தான் இருக்கேன். அப்போ லைஃப்ல செட்டில் ஆயிருப்பியே. அட போ தினேஷ், நான் பேங்க் மேனேஜர்னு தான் பேரு. என் ஒய்ஃப் கேட்குற மாதிரி ஒரு வீடு கூட வாங்கி தர முடியல. வீட்டில் ஒரே ப்ரெஷர், என்ன பண்ணுறதுனே தெரியலடா. அவ்வளவுதானே மதன், உனக்கு நல்லா ஆடம்பரமான வீடை நான் வாங்கி தரேன். ஆனா நீ பதிலுக்கு ஒரு வேலை செய்யணும்
அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் மதனை தனியா கூட்டிட்டு போனான். அது என்ன உதவின்னு ரகசியமா சொன்னான். மதன் முதல்ல ஒத்துக்கல, கடைசியில தயங்கியபடி அதுக்கு சம்மதிச்சான். நாட்களும் ஓடியது. ஒரு நாள் மதன்,
ரீனா, உனக்கு ஒரு குட் நியூஸ். இந்தா நீ கேட்ட மாதிரி வைர நெக்லஸ்.
ஏங்க, இந்த வைர நெக்லஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
ரீனா, இது நான் சொல்ல போற குட் நியூஸ்க்கு கிடைச்ச பரிசு. நீ நினைச்ச மாதிரியே நம்ம ஒரு பெரிய பங்களா வீடு வாங்க போறோம்
அப்படின்னு மதன் சொல்லவே, என்னப்பா சொல்ற? எதுக்குப்பா அவ்வளவு பெரிய வீடெல்லாம்?
இல்லம்மா, என் ஃப்ரெண்டு மூலியமாக தான் வாங்குறேன். அவன் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு ஒரு வேலையை முடிச்சு கொடுத்தேன். அதுக்கு அன்பளிப்பாகத்தான் இந்த வீட்டை கொடுக்கறான்.
ஏப்பா மதனு, எது செய்தாலும் ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சு பண்ணுப்பா, அவசரப்படாத. இதெல்லாம் எனக்கு சரியா படல. ஆனா ரீனா எதை பத்தியும் கவலைப்படாம ரொம்ப சந்தோஷமா இருந்தா. வீடு, வைர நெக்லஸ், ஆடம்பர வாழ்க்கைன்னு கிடைச்சும் ரீனாவுக்கோ மனசு நிறையவே இல்ல. ஒரு நாள், ஏங்க, எங்க ஆபீஸ்ல எனக்கு கீழே வேலை செய்யற காஞ்சனா இப்ப எல்லாம் எப்படி பெருமை அடிக்கிறான்னு தெரியுமா?
ரீனா, அடுத்தவங்க என்னமோ பேசிட்டு போகட்டும், அதெல்லாம் நீ ஏன் காதுல வாங்குற?
ஏன் சொல்ல மாட்டீங்க? அவளுக்கு கிடைச்ச மாதிரி வாழ்க்கை எனக்கு கிடைக்கலையேன்னு வயித்தெரிச்சல்ல இருக்கேன். இதுல நீங்க வேற அப்படின்னு எரிச்சலா பேசுனா ரீனா. ஏமா, அடுத்தவங்களை பார்த்து வயித்தெரிச்சல் படக்கூடாது. அவங்க அவங்களுக்கு என்ன விதிச்சிருக்கோ அதுதான் கிடைக்கும். எனக்கு விதிச்ச வாழ்க்கைய நீங்க தான் டெய்லியும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே. உங்க மகனை ஏன் தலையில கட்டி வச்சுட்டு இப்ப நான் தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அழுது கொண்டே பேசினா ரீனா. ஏமா ரீனா, என் மகன் உனக்கு என்னம்மா குறை வச்சான்? நீ கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டுதாமா இருக்கான் அப்படின்னு மாமியார் சொல்லவும்,
என்ன ரீனா, உனக்காகத்தான் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்ப கூட நீ குறை சொல்லிட்டு தான் இருக்க
அப்படின்னு வருத்தப்பட்டான் மதன். காஞ்சனாவுடைய வீட்டுக்காரர் அமெரிக்கால சாஃப்ட்வேர் இன்ஜினியர், நீங்க இங்க சாதாரண பேங்க் மேனேஜர். அவருடைய சம்பளம் பத்து லட்சம், உங்க சம்பளம் ஒரு லட்சம் அப்படின்னு கம்பேர் பண்ணி பேசினா ரீனா. அதை கேட்ட மதனுக்கு கோபம் வந்தது.
இப்ப என்னதான் செய்ய சொல்ற? நீ கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு தானே இருக்கேன். இனி நான் திருடிட்டு தான் வரணும்.
அது கூட உங்களுக்கு சரியா பண்ண தெரியாது அப்படின்னு நக்கலா பேசினா ரீனா.
வர வர உன்னோட ஆசைக்கு அளவில்லாமே போயிருச்சு. ச்சே, வீட்டுல நிம்மதியே இல்ல
அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பி போனான். ஏமா ரீனா, அடுத்த குடும்பத்தை பத்தி எதுக்குமா பேசுற? இது நல்லாவா இருக்கு அப்படின்னு மாமியார் சொல்லவும், என்ன குத்தம் சொல்றத விட்டுட்டு உங்க பையனுக்கு எப்படி சம்பாதிக்கிறதுன்னு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ ரூம்குள்ள போனா. நாட்களும் ஓடியது. மதனுக்கு நிம்மதியே இல்ல. தினமும் நைட்டு லேட்டா வரதும், ரீனா கூட சண்டை போடுறதும், கடைசியில சாப்பாடு வேண்டான்னு சொல்லிட்டு போய் படுத்தும் தூங்கிடுவான். இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, டெய்லியுமே இப்படியே நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதையெல்லாம் நினைச்சு புலம்பவும் ஆரம்பிச்சா. நான் தான் தப்பு பண்ணிட்டு இருக்கேனோ, அடுத்தவங்கள பத்தி பேசுறதும் அவங்க கூட என் வீட்டுக்காரரை ஒப்பிட்டு பேசுறதுமா இருக்கேனோ. மெல்ல மெல்ல அவளுடைய தவற உணர ஆரம்பிச்சா. ஒரு நாள் மதன் வீட்டுக்கு லஞ்ச ஒழிப்பு அதிகாரி வந்தாரு.
மதன், உங்க மேல லஞ்சம் வாங்கினதுக்காக குற்றச்சாட்டு இருக்கு. உங்களை விசாரிக்கணும், எங்க கூட வாங்க
அப்படின்னு சொல்லவும் மதனுக்கு ஒரே அதிர்ச்சி.
அது மட்டும் இல்ல மதன், நீங்க வாங்கின வீடும் பொருளும் எல்லாத்தையும் நாங்க ஜப்தி பண்றோம்
அப்படின்னு சொல்லிட்டு மதனை கூட்டிட்டும் போனாங்க. ஊர் பார்க்க மதனுடைய மானமே போச்சு. பேங்க் மேனேஜர் என்ற நல்ல பேரும் போச்சு.
இங்க பாருடி, எவ்வளவு நல்ல மனுஷனா இருந்தாரு. பொண்டாட்டியோட பேராசையினால இப்படி பண்ணிட்டாரு, பாவம்.
ஊர் மக்கள் எல்லாம் மதனை பத்தி பாவமா பேச ஆரம்பிச்சாங்க.
ஆமா, அளவுக்கு மீறி ஆசைப்பட்டா கடைசியில இதுதான் கெதி.
இத கேட்ட ரீனா அழுது கொண்டே உள்ள போனா. யாமா ரீனா, எத்தனை வாட்டி உனக்கு புத்தி சொல்லியிருப்ப, இப்ப பாத்தியா என் பையனுடைய நிலைமைய? ஐயோ அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க. இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஏமா இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருந்திருக்கணும். எத்தனை முறை சொல்லியிருப்பேன். அவன் பேராசையினால அவன் லஞ்சம் வாங்குற மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னு புலம்புனாங்க மாமியார்.
அத்தை, என் தப்ப நான் உணர்ந்துட்டேன் அத்தை. இப்ப என்ன பண்ணுறது? எப்படியாச்சும் அவரை காப்பாத்துங்க அத்தை
அப்படின்னு அழுது கெஞ்சினா.
இப்ப உணர்ந்து என்னம்மா பிரயோஜனம்? என் மகனை அந்த கடவுள் தான் காப்பாத்தணும்
அப்படின்னு அழுதாங்க சீதாமா. அப்போ கண்மணி வந்தா.
அம்மா, இப்பதான் எனக்கு விஷயமே தெரியும். அதுதான் உங்களை பார்க்க ஓடி வந்தேன்.
ஆமா கண்மணி, என் மகன் நிலைமைய பாத்தியா? இப்ப என்ன பண்ணுறதுன்னே தெரியல, ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்னு அழுதுகிட்டே சொன்னாங்க மாமியார்.
அம்மா, கவலைப்படாதீங்க. எங்க அண்ணன் ஒரு வக்கீல், அவர்கிட்ட பேசியிருக்கேன். அவரு நேரா அதிகாரிய பார்த்து பேச போயிருக்காரு. வரும்போது அண்ணனை கூட்டிட்டு தான் வரேன்னு சொல்லியிருக்காரு.
நிஜமாவா கண்மணி? உன்னை நான் எப்படி தப்பா பேசியிருப்பேன்? ஆனாலும் கூட அதையெல்லாம் மனசுல வச்சுக்காம எனக்குன்னு ஒரு கஷ்டம் வரும் பொழுது நீ எவ்வளவு பெரிய உதவி பண்ணிருக்க அப்படின்னு அழுது கொண்டே சொன்னா ரீனா.
அழுகாத ரீனா, அண்ணனை சந்தேகத்தின் பேர்ல தான் கூட்டிட்டு போயிருக்காங்களாம். எந்த குற்றமும் நிரூபணமாகல. அதனால நீ பயப்படாத, அண்ணன் வீட்டுக்கு வந்துருவாரு
அப்படின்னு ஆறுதல் சொன்னா கண்மணி. சில நேரத்திலேயே மதனும் வீட்டுக்கு வந்துட்டா. மதனு வந்துட்டியாப்பா? உனக்கு ஒண்ணு இல்லையே, நீ நல்லா தானே இருக்க அப்படின்னு ரொம்ப பதட்டமா விசாரிச்சாங்க. என்ன மன்னிச்சிடுங்க, என்னாலதான் உங்களுக்கு இந்த நிலைமை. இனி நான் இந்த மாதிரி பண்ண மாட்டேன்.
ரீனா, நடந்தது எதையுமே மாத்த முடியாது. என் மேல எல்லாத்துக்கும் தப்பான அபிப்பிராயம் வந்துருச்சு. இனி நான் எப்படி தான் வெளியே தலை காட்ட போறேன்னு தெரியல
அப்படின்னு வருத்தமா சொன்னா மதன். ஏங்க கவலைப்படாதீங்க, லஞ்ச பணத்துல வாங்கின ஆடம்பர வீடு, நெக்லஸ் எதுவுமே வேண்டாம். அதையெல்லாம் யார்கிட்ட வாங்குனீங்களோ அவங்க கிட்டயே திருப்பி கொடுத்துடுங்க.
இனி இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருக்கலாங்க
அப்படின்னு ரீனா சொல்லவே அதை கேட்ட மாமியார், ஏன்பா மதனு, நீயும் தப்ப உணர்ந்துட்ட, ரீனாவும் திருந்திட்டா, இனி எல்லாமே சரியாயிடும்பா அப்படின்னு தைரியம் கொடுத்தாங்க சீதாமா. இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க. அளவுக்கு மீறி ஆசைப்பட்டா இப்படித்தான் நடக்கும். இதுதான் இன்னைக்கு ஸ்டோரி. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.